அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு பரவலாக நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் சொல்லணும்னா நிறைய இருக்கு, ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. அதில் ஒரு குழப்பம் தான் Selfie- Culture. எதுக்கேத்தாலும் செல்ஃபி எடுத்து போட்டுறது. ஒருத்தவங்க அந்த விஷயத்தை செய்கிறாங்களோ செய்யலையோ, நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் செல்ஃபி எடுத்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிடுறது. உலமாக்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குதான், உருவப்படம் வரையலாமா இல்லையான்னு. ஒரு சில சாரார் உலமாக்கள் வந்து அது வந்து ஹராமானது, பெரும்பாவம் என்று சொல்லியிருக்கிறாங்க. மறுமையில கடுமையான தண்டனை அவருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில உலமாக்கள் தாவாக்கு மட்டும் பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில உலமாக்கள் இது ஃபோட்டோ வந்து ஹராம், வீடியோ ஹலால் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற 4-5 கருத்துகள் இருக்கு. ஷேக் உசைமீன், ஷேக் சுலைமான் ருஹைலி இவங்களுடைய பதிவுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் இது சம்மந்தமாக. ஸோ ரெண்டு விதமாகவும் இருக்குது, எடுக்கலாம்னு இருக்குது, எடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. எடுக்கக்கூடாதுன்றதுக்கு இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அப்போது நம்ம பேணுதலாக என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த செல்ஃபியை கூடுமான வரைக்கும் குறைச்சி கொள்ள பார்க்கணும். ரொம்ப தேவையான கவர்மெண்ட் ப்ரூஃப் ஆகட்டும், தேவையான விஷயங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்தி கொண்டு தேவையில்லாத விஷயங்களை சும்மா சும்மா போகும்போதெல்லாம் ரோட்டில் எடுக்கிறது, ஏதாவது ஒரு அவுட்டிங் போயிட்டா எடுக்கிறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்வது தான் சிறந்த விஷயம். இப்போ ஒரு உணவு இருக்குது, அதை சாப்பிட்டா கெட்டதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எதை எடுத்துக்கொள்வோம்? சாப்பிட்டா கெட்டதுன்னு தானே எடுத்துக்கொள்வோம். ஸோ அது போல் சேஃப் சைடில் பேணுதலாக எடுக்கிறது தான் சிறந்த ஒரு விஷயம். எந்த அளவுக்கு முஸ்லீம்கள் கூட இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா, உம்ரா போனால் ஹஜ்ஜுக்கு போனால் கூட வரிசையாக ஒரு 50 ஃபோட்டோ அடிச்சிடுறாங்க, செல்ஃபி எடுத்துக்கொள்கிறாங்க. இது தவறான விஷயம் சகோதரர். இஹ்லாஸ் இருக்கணும் நமக்குள்ள. இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த Selfie- Culture, புகைப்படம் எடுப்பது வந்து வெறுமனே வந்து உருவப்படம் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாதுங்க. இன்னும் நிறைய பிரச்சனைகள் இது உள்ள இருக்கு. இது மூலியமா முகஸ்துதி வெளிப்படும், ஒரு அகங்காரம் வெளிப்படும், பெருமை அடிக்கிறது இருக்கும், என்கிட்ட இதெல்லாம் இருக்கு மற்றவங்ககிட்ட எதுவும் இல்லைன்ற காற்றிக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருக்கும். அடுத்து கவனத்தை ஈர்ப்பு, அதாவது ஈர்ப்பு ஆசை, அதாவது அட்டென்ஷன் சீக்கிங் இருக்குது. இதுல சுய கவர்ச்சி இருக்கு. நான் நான் என்ற ஈகோவை காட்டக்கூடிய ஒரு மோசமான விஷயம், புகழுக்கு லைக்ஸுக்கு கமெண்ட்டை தேடக்கூடிய மனோநிலை, அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடாமல் இந்த விஷயங்கள் எல்லாமே அது உள்ள புதைஞ்சு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இவை அனைத்துமே இஸ்லாம் நேரடியாக மறுக்கக்கூடிய விதங்கள் இல்லைங்களா? ஸோ Selfie- Culture நீங்கள் பார்க்கலாம். இந்த நார்சிசம் பர்சனாலிட்டி இருக்கும், அதாவது தற்செருக்கு தற்பெருமை என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து செல்ஃபி போடுறதுக்கு காரணமே என்னவா இருக்குது? இன்றைக்கி பெரும்பாலும் மக்கள் எனக்கு பாராட்டு வேணுங்க, எனக்கு கவனம், நான் கவனம், என்னுடைய கவனம் வேண்டும், எல்லாரும் இதுவாக இருக்கணும், என்னுடைய அழகை காட்டணும், என்னை உயர்த்தி காட்டணும். ஆனால் இஸ்லாம் என்னங்க சொல்லுது? தன்னை புகழ்வதை தடை செய்யக்கூடியதாக இருக்குது. உங்களை நீங்களே புகழ்ந்துக்காதீங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். யார் தக்வா உடையர் என்பது அல்லாஹ் தான் அறிவான் என்று சொல்கிறான் 53வது அத்தியாயம் 32வது ஆயத்தில். ஸோ செல்ஃபி கலாச்சாரம் முழுவதுமே பெரும்பாலும் தன்னை புகழ்வதில் தான் இருக்கு என்று சொல்லலாம். இன்னொன்று முகஸ்துதி, ரியா, அதாவது தன்னுடைய அழகை காட்டுவது, தங்கிட்ட இருக்கிற உடையை காட்டுவது, வாழ்க்கை ஸ்டைலை காட்டுவது, பயணம், உணவு, வசதி எல்லாத்தையும் காட்டுறது. சிலர் வழிபாட்டை கூட காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. செய்யக்கூடிய அமல்களை கூட வரிசையாக கொடுக்கக்கூடிய சதகாக்களை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அடுக்காக வைக்கக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் இஹ்லாஸை பாழ்படக்கூடிய ஒரு விஷயம். டிஜிட்டல் ரியா என்று சொல்லலாம். இதெல்லாம் டிஜிட்டல் முகஸ்துதி என்று சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து நான் வந்து அதிகம் பயப்படுற விஷயம் ஷிர்குல் அஸ்கர், சிறிய ஷிர்க் என்று ரசூல் அஸ்லம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்கும்போது முகஸ்துதி என்று ரசூல் அஸ்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை விட்டு எவ்வளோ தூரமாக இருக்கணுமோ தூரமாக இருக்கும். ஸோ வந்து மக்கள் பார்க்கிறார்கள் என்பதற்காக தொழுகையை அழகாக செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. முகத்தை அழகாக்கிறது, மேக்கப் போட்டுன்னு வந்து நிற்கிறது, செல்ஃபி கொடுக்கறது, போஸ் கொடுக்கறது, விதவிதமாக ஃபில்டர் போடுறது, மேலும் வந்து ஃபாலோ ஃபார் மோர் என்று எழுதுவது. ஸோ இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க என்பதற்காக செல்ஃபி எடுக்கக்கூடிய அபாய நிலைகளாக இருக்குது. அடுத்தது வந்து நான் ஒரு அழகன், நான் ஒரு அழகி, நான் ஜிம்மில் போகிறேன், ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் ரொம்ப ரிச்சாக இருக்கேன், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கேன், பிராண்டடு தான் போடுவேன், மற்றவங்களோட சிறந்தவங்க, இந்த போல் அகங்காரம் காட்டக்கூடிய, கிபுரை காட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த செல்ஃபி இன்னைக்கு மாறி இருக்கு. அணு அளவு அகங்காரம் இருந்தாலும் சொர்க்கத்தில் அவர் நுழைய முடியாது என்று சஹி முஸ்லீமில் நம்ம ஹதீஸை பார்க்கலாம். ஸோ வந்து சின்ன ஒரு அகங்காரத்தை இது வளர்க்குது என்று சொல்லலாம். ஒரு புறம் தபர்ருஜ், பெண்கள் வந்து பெண்களுடைய செல்ஃபி விஷயங்களை பார்த்தா மேக்கப் போடுறாங்க, போஸ்ட் கொடுக்குறாங்க, சிலர் ஹிஜாப் போட்டுட்டும் இது செய்கிறாங்க, ஃபில்டர் போடுறாங்க, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் போடுறாங்க, தன்னுடைய அழகை ஷார்ட்ஸ், ரீல்ஸ் இது போன்ற விஷயங்களில் காட்டுறாங்க எஃபியில். இதெல்லாம் ஜாஹிலியாவுடைய வெளிப்பாடு. தன் அழகு அலங்காரத்தை கணவன்கிட்ட மட்டும் காட்டாமல் ஊர் ஃபுல்லாக காட்டிட்டு தெரியுது. இது தவறான ஒரு விஷயம். நீங்கள் வந்து முன்னுள்ள ஜாஹிலியா காலத்து போல் நீங்கள் இது செய்யாதீங்கன்னு நல்லா கண்டிக்கிறான். இன்றைக்கி இன்ஸ்டாகிராம், டிக்டாக், செல்ஃபி கல்ச்சரில் இது நம்ம ஜாஹிலியாவுடைய வெளிப்பாடை நிறையா பார்க்கலாம். மேலும் பொறாமை, மன அழுத்தம், தன்னம்பிக்கை குறைவு, இது எல்லாமே இந்த செல்ஃபி கலாச்சாரத்தில் இருக்குங்க. அதிக ஆங்ஸைட்டி உடையவங்களாம் இந்த செல்ஃபி போடக்கூடியவங்க இருப்பாங்க. வெளியே தான் ஜஸ்ட்டு சிரித்த மாதிரி ஃபோட்டோ போடுவாங்களே தவிர பெரும்பாலும் அதிக ஆங்ஸைட்டி உடையவர்களாக, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க. ஃபில்டர் பியூட்டிக்கெல்லாம் அடிமையாக இருப்பாங்க. டிப்ரெஷன் உடையவங்களாக இருப்பாங்க. அல்லாஹ் மற்றவர்களுக்கு கொடுத்ததை நீங்கள் ஆசைப்படாதீர்கள் என்றால் அல்லாஹ் சொல்கிறான். 4வது அத்தியாயம் 32வது விஷயம். செல்ஃபி கலாச்சாரம் வந்து ஒப்பீட்டையும் பொறாமையும் பெருக்கும். அவர் நல்ல ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்டாரு, பணக்கார ஹோட்டல்னா அதை பார்க்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸை பார்க்கக்கூடிய ஏழை என்ன செய்வான்? பல நேரம் பொறாமைப்படுவாங்க, கண்ணீர் வைப்பாங்க. பிள்ளைங்களோட இமேஜ் போட்டால் பிள்ளை இல்லாதவங்க ரொம்ப கண்ணீர் வைப்பாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள்லேருந்து நம்ம தவிர்த்துருக்கணும்னா சந்தோஷமாக சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதோடு நிறுத்திக்கொள்ளணும். அங்கே போய் பல ஃபோட்டோ அடித்து வாட்ஸ்அப்பில் போட்டால் அந்த நியமத்து இல்லாத அளவுக்கு கூட போகும் அவங்க பொறாமைப்படும் பொழுது. ஏழைகளோட வாழ்க்கையில் அதுவே ஸ்டாண்டர்டாக வேற ஆக்கி வச்சிருக்கிறாங்க பணக்காரர்கள்.
ஸோ வந்து குழந்தைகளுடைய செல்ஃபி, பயணம் போகும்போது அங்கங்கே செல்ஃபி எடுத்து போடுறது, ஊட்டி கொடைக்கானல் போகும்போது அங்கங்கே செல்ஃபி எடுக்கிறது, பல நாடுகளுக்கு போகும்போது செல்ஃபி எடுத்து போடுறது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் விலையுயர்ந்த பொருட்களை செல்ஃபி எடுத்து போடுறது, மேக்கப் போட்டுறது, புதிய ஃபோன், பைக்கு, காரு எல்லாத்தையும் போட்டிங்கன்னா கண்ணீர் வச்சாங்கன்னா அந்த அருட்கொடை அவங்களுக்கு இல்லாமல் கூட போகும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால். ஐன் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, அல் ஐனு ஹக்குன், கண்ணீர் உண்மையே என்று புகாரில் ஹதீஸ் இருக்குது. ஸோ சமூக வலைதளத்தில் நான் என்ன வச்சிருக்கேன் என்று நீங்கள் காட்சிப்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய தீங்கு. மேலும் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போய் செல்ஃபி போடுவாங்க, தங்களுடைய அவுரத்தை வெளிப்படுத்துவாங்க, சிக்ஸ் பேக்கை காட்டுவாங்க. மொத்தத்தில் ஃபஜருக்கு எஞ்சிக்க மாட்டாங்க, பெட்ஷீட்டை தூக்க மாட்டாங்க, ஆனால் பெரிய பெரிய வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு செல்ஃபி போட்டுன்னு இருப்பாங்க. ஸோ அவுரத்தை வெளியே பைசப்ஸை காட்டுவாங்க, செஸ்ட்டை காட்டுவாங்க, டைட்டான டிஷர்ட் போட்டுக்குவாங்க, ஷர்ட்லெஸ்ஸாக இமேஜ் போடுவாங்க, மிரர் செல்ஃபி பண்ணுவாங்க. இப்படி அவுரத்தை வெளிப்படுத்தினா அல்லாஹ் கடுமையாக நெருப்பால் தான் சுட்டு எரிப்பான் அந்தந்த பாகங்களை. ஸோ வந்து உங்களை பார்வையை தாழ்த்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆயிரக்கணக்கார் பார்க்கணுன்றதுக்கே செல்ஃபி போடுறவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ வழிபாட்டின் போது செல்ஃபி, இதுதான் ரொம்ப மோசமானது. உம்ரா ஹஜ்ஜில் குரானை ஹோல்டு பண்ணிக்கிட்டு ஒரு செல்ஃபி, சதகாக்கள் கொடுக்கும்போது ஒரு செல்ஃபி, இபாதத் கொடுக்கும்போது ஒரு போஸு, இது எல்லாம் வந்து முகஸ்துதியை உருவாக்கும். செய்கிற அமலே கம்மி, அதுவும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா என்று தெரியாது. இப்படி செல்ஃபி போட்டு அதையும் அழிச்சு கொள்ள வேணாமே. ஸோ வந்து இஹ்லாஸ் போகும். ஸோ வந்து சின்சியரிட்டி என்பது போகும். அடுத்தது நேர விரயம், அதாவது இது மாதிரி செல்ஃபி எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணுறது. அதுக்கான ஒரு ஆங்கிள் பார்ப்பாங்க, ரீடேக் பண்ணுவாங்க, ஃபில்டர்ஸ் போடுவாங்க, அப்லோட் பண்ணுவாங்க, லைக்ஸு, ரிஃப்ரெஷ்ஷு, கமெண்ட்ஸு, செக்கு, எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகுது. நேரத்தை பற்றி அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான் அல்ல மறுமையில். வல் அசுர் என்று அல்லாஹ் சொல்கிறான், காலத்தின் மீது சத்தியமாக என்று சொல்கிறான். ஸோ நேரத்தை பயனுள்ளவர்களாக பயன்படுத்தணும்னு சூரத்துல் அசுரில் சொல்கிறான். ஸோ வந்து செல்ஃபி கலாச்சாரம் என்பது ஒரு பக்கம் ஃபித்னாவையும் ஜினாவுடைய பாதையும் விசாலமாக திறந்து விடுது என்று சொல்லலாம். இந்த செல்ஃபிஸ் எதெல்லாம் ப்ரொவோக் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்ராக்ஷன், ஃப்ளர்ட்டிங் ஆகட்டும், ஆண்கள் பெண்கள் மத்தியில் ஆண் பெண் கலப்பு ஆகட்டும், டிஎம் சேட்ஸ் ஆகட்டும், ஸ்டாக்கிங் ஆகட்டும், ஹராமான இச்சைகள் ஆகட்டும், ஜினாவுடைய அந்த கற்பனைகள் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே ப்ரொமோட் பண்ணுது இல்லையா சோஷியல் மீடியாவில். ஜினாவின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான் 17வது அத்தியாயம் 32வது ஆயத்தில். ஆனால் இது ஜினாக்கான முழு ப்ளூ பிரிண்ட்டையும் இது போட்டு கொடுத்தது. ஸோ ஜினாவுடைய வழிகளை விசாலமாக திறந்து வைத்திருக்கு இந்த செல்ஃபியுடைய கல்ச்சர். நீங்கள் எல்லாரும் இன்ஸ்டால தான் என்ன பண்ணுறாங்க, கப்புள்ஸ் ஆயிடுறாங்க, கணவன் மனைவி ஆயிடுறாங்க பேசிட்டு. காரணம் அவங்க போட்ட ஃபோட்டோக்கள், அங்கேருந்து தான் ஃபித்னா ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் லைக்ஸுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை, ஃபாலோவர்ஸுக்காக, கமெண்ட்ஸுக்காக, நிறைய வியூஸுக்காக, பப்ளிக் இமேஜுக்காக நிறைய பேர் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் செய்யாதவற்றை எல்லாம் என்ன செய்கிறாங்க, புகழ விரும்புகிறாங்க. செஞ்சிருக்கவே மாட்டாங்க, அதுக்கெல்லாம் புகழ் விரும்பக்கூடியவங்களா ஆயிட்டாங்க. செல்ஃபி கலாச்சாரம் இதுக்கு நேரடி உதாரணம். சுருக்கமாக சொல்லணும் என்றால் செல்ஃபி அந்த உருவப்படம் சம்பந்தமாக பெரும்பாவம் மட்டும் இல்லாமல் கூடவே ரியா, முகஸ்துதி, அகங்காரம், ஜாஹிலியாவுடைய வெளிப்பாடு, நேரத்தை வீணடிக்கிறது, கண்ணீரை வர வச்சு கொள்வது, மன அழுத்தத்தை உண்டாக்கி கொள்வது, சுய அழகு அது அப்சஷன் மைண்ட் செட்டில் போவது, நியத்தில் ஃபசாது ஏற்படுவது, இஹ்லாஸ் போவது, கண்களும் உள்ளமும் ஃபித்னாவுக்கு உட்படுவது, ஜினாவுடைய பாதையை நோக்கி செல்வது, சுய புகழ்ச்சி ஆகட்டும், சமூகத்தில் போட்டி மனநிலை ஆகட்டும், இது எல்லாத்துடைய ஃபித்னாவுடைய வாசலையும் இந்த செல்ஃபி திறந்து விடுது என்று சொல்லலாம் இல்லைங்களா? இன்னைக்கு எல்லாருமே வந்து மார்க்கப்பட்டுடையவங்க கூட இன்ஸ்டாகிராமில் தான் என்ன வராங்க, இணையக்கூடியவங்களா இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் இல்லையா? ஸோ வந்து ஒரு பக்கம் இஸ்லாம் எதன் பக்கம் அழைக்குது பாருங்க. பணிவாக இருங்க, தாழ்மையாக இருங்க, உங்களை அழகை வந்து கணவனுக்கு மட்டும் வெளிப்படுத்துங்க, அதேமாதிரி ஆண்களும் தன்னுடைய மனைவிக்கு மட்டும் வெளிப்படுத்துங்க. ஒரு இஹ்லாஸை நோக்கி அழைக்கிறது, தக்வாவை நோக்கி அழைக்கிறது, நல்ல பண்புகளை நோக்கி அழைக்கிறது, அல்லாஹ் பார்க்குறான் என்ற அந்த எண்ணத்தை நோக்கி அழைக்கிறது, அகங்காரம் இல்லாத வாழ்க்கையை நோக்கி அழைக்கிறது. ஸோ வந்து இந்த செல்ஃபி கலாச்சாரத்தை விடுவது தான் சிறந்தது, அல்லது அட்லீஸ்ட் குறைச்சி கொள்ளவாது செய்யணும். தேவையான விஷயங்களுக்கு மட்டும், ஐடென்டிட்டி ப்ரூஃபு, கவர்மெண்ட் ப்ரூஃபு, இதை கூட நிறுத்தி கொள்வது நல்லது. தாவாவுடைய விஷயங்கள் என்னும்போது தாவாவுக்காக தேவையான விஷயங்களை மட்டும் பயன்படுத்தி கொண்டு மற்ற விஷயங்களை விடுபடுறது தான் சிறந்தது. நம்ம மறுமையில் கடுமையான தண்டனைகள் இதற்கு வருது. ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை இந்த ஃபித்னாலேருந்து பாதுகாப்பானாக.